நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids Tv. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு. கதை. ஒரு அடர்ந்த காட்டில் புலி ஒன்று இரை தேடி வெகுநேரமாக அலைந்து கொண்டு இருந்தது. ஆனால் அதற்கு இரை ஏதும் கிடைக்கவில்லை. மதிய வேளை நெருங்கியதால் அந்த புலிக்கு தண்ணீர் தாகமெடுத்தது. அதனால் புலி காட்டில் இருக்கும் ஒரு குளத்தை நோக்கி சென்றது. அப்புலி அக்குளத்தில் நீர் பருக வந்த நேரத்தில் இன்னொரு புலியும் நீரை பருக அக்குளத்தை நோக்கி வந்தது. இந்த இரண்டு புலிகளுக்கும் இடையே யார் பெரியவன், யார் முதலில் நீர் அருந்துவது என்ற எண்ணம் மேலோங்கியது. அதனால் அவை இரண்டுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி இறுதியில் சண்டை போடத் தொடங்கின. அந்த இரு புலிகளும் போட்டுக்கொண்ட சண்டையில் அந்த காடே நடு நடுங்கியது. அவ்வழியே பறந்து சென்ற சில கழுகுகள் இந்த புலிகள் அடித்துக் கொள்வதை பார்க்க அவ்விடத்தில் கூடின. பிறகு கழுகுகளின் கண்களுக்கு படாதபடி சில காக்கைகளும் அவ்விடத்தில் மேலும் சில மரங்களில் வந்து இறங்கின. கழுகின் எண்ணம் என்னவென்றால், இந்த இரண்டு புலிகளும் சண்டையிட்டு கொண்டு இறந்துவிட்டால் அதன் மாமிசத்தை உண்டு இன்றைய பொழுதை சந்தோஷமாக கழிக்கலாம் என்பதே. அதேபோல காக்கைகளின் எண்ணம் யாதெனில், சண்டை போட்டுக்கொண்டிருக்கும் இந்த இரு புலிகளும் இறந்து விட்டால் எப்படியும் கழுகுகள் இதனை கொத்தித் தின்று மீதி மாமிசத்தை வைத்து விட்டுப்போகும். அதனை நாம் கூட்டமாகச் சேர்ந்து தின்னலாம் என்பதே. ஆக மொத்தத்தில் இந்த இரு இன பறவைகளின் நோக்கமும் ஒன்றுதான். அது தான் அந்த இரண்டு புலிகளின் மரணம் மட்டுமே. இவ்வாறு இந்த பறவைகள் எல்லாம் அந்த இரண்டு புலிகளின் மரணத்தை நினைத்து மனதில் கோட்டை கட்டிக்கொண்டு மிக மகிழ்ச்சியாய் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தன. தற்செயலாக அவ்விடத்தில் சண்டை போட்டுக் கொண்டிருந்த இரண்டு புலிகளில் ஒன்று ஆகாயத்தை நிமிர்ந்து பார்த்தது. அதன் கண்களில் எண்ணற்ற காக்கைகளும் கழுகுகளும் மரத்தில் நின்றபடி தான் இன்னொரு புலியுடன் போடும் சண்டையை வேடிக்கை பார்ப்பதைக் கண்டது. உடனே அந்த புலி அடுத்த புலியை நோக்கி, நண்பா, நாம் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டு மாண்டு போய்விடுவோம் என இந்த பறவைகள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை பார்த்தாய் அல்லவா? அதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. மேலும் நம்மிடையே ஏற்பட்டு உள்ள இந்தச் சண்டை மிக மிக அற்பமானது. அத்துடன் எதிரிகளின் நோக்கத்தை அறிந்த பிறகும் நாம் நண்பர்களாகவும் ஒற்றுமையோடும் இருப்பதே விவேகம் என்று கூறியது. மற்ற புலியும் அந்த முடிவே சரியானது என்று ஏற்றுக்கொண்டது. இவ்வாறு இரண்டு புலிகளும் ஒற்றுமையாக இணைந்தே நீரை அருந்திவிட்டு குளத்தை விட்டு வெளியேறின. இதனால் மரத்தில் காத்திருந்த அனைத்து பறவைகளும் ஏமாந்து போயினர். நீதி. இரண்டு நபர்கள் அல்லது இரண்டு குடும்பங்கள் மோதிக்கொண்டால் பலர் அந்த சண்டையை எப்படி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் பார்க்கின்றனர். நம் வாழ்க்கையில் முடிந்தவரை ஒற்றுமையுடன் இருப்பதே சிறந்தது. நன்றி.